இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chidambaram Natarajar கோயிலில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கான நேரம் மற்றும் வழிமுறைகள் குறித்த விவரங்களை தாக்கல் செய்யும்படி பொது தீட்சிதர்கள் தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதி அளித்து பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் கோயில் விவகாரத்தில் தலையிட அறநிலையத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் கோயில் நிர்வாகத்தை தீட்சிதர்கள் வசம் ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அரசு நெருக்கடி கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது நீதிபதிகள் கடவுள் முன்பு யார் பெரியவர் என்ற போட்டி கூடாது, கடவுள்தான் அனைவருக்கும் மேலானவர் என்பதால் இந்த விவகாரத்தில் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் கோயிலில் கனக சபையில் ஏறி நின்று தரிசனம் செய்ய எந்த தடையும் இல்லை என்பதை தீட்சிதர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் தீட்சிதர்கள் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்ததால் தான் அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது என நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் 6 கால பூஜை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் கனகசபையில் பக்தர்களை எப்படி அனுமதிப்பது, எந்த நேரத்தில் அனுமதிப்பது குறித்த வழிமுறைகளோடு திட்டத்தை வகுத்து நவம்பர் 14ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய தீட்சிதர்கள் தரப்பிற்கு உத்தரவிட்டு விசாரணையை நீதிபதிகள் தள்ளி வைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.